உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்னைக்கு நம்ம ஆவி பறக்கிற ஆரோக்கியமான கொழுக்கட்டை ரெசிபி எப்படி சேர்த்து தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு மாப்பிள சம்பா அரிசி வச்சு அருமையான ஆரோக்கிய கொழுக்கட்டை தான் செய்ய போறோம். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மாப்பிள சம்பா அரிசி இந்த பாத்திரத்துல போட்டுட்டு இதை ஒரு 2ல இருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்ல கிளாஸ்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு கிளாஸ்ல நான் 2 கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துட்டு நல்லா அலசி சுத்தம் செஞ்சுட்டு 2-3 தடவை தண்ணீரை நல்லா அலசி எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா தாராளமா தண்ணீர் ஊற்றி 1 மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இது அப்படியே ஊறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 1 மணி நேரம் நம்ம அரிசி வந்து ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணீரெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு டவல் மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம வடிகட்டின இந்த அரிசியை இந்த மாதிரி போட்டு நல்லா பரவலாக ஒரு 10 நிமிஷம் வந்து ஃபேன் கடியில் வந்து வச்சிருங்க. ரொம்ப நேரம் வந்து வறட்சியாக வந்து காய விட்டுற வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இதனுடைய பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையால் எடுத்து கீழே அந்த அரிசியை போடும்போது அரிசி வந்து கீழே விழணும். அதே நேரத்தில் கைகளில் ஒட்டக்கூடாது. இதுதான் சரியான பதம். நம்ம நார்மலாக வந்து புட்டுக்கெல்லாம் எப்படி அரைப்போமோ அதே தாங்க. இப்போ அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி நல்லா மழை மழைன்னு பவுடராக அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு ஜல்லடை எடுத்து இந்த அரிசி மாவை இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த குருணை குருணையாக இருந்துச்சுன்னா மறுபடியுமே நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியுமே நான் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். மாவு எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. ஸோ இப்போ இந்த மாவை நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் ஆல்ரெடி இட்லி பாத்திரம் வச்சு நான் வந்து நல்லா தண்ணீரை கொதிக்க வச்சிருக்கேன். மேலே கொஞ்சம் துணி போட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த மாவெல்லாம் வந்து போட்டுடலாம். எப்பயுமே மாவு வேக வைக்கும் போது கண்டிப்பாக தண்ணீர் நல்லா கொதிநிலையில் இருக்கும்போது மாவை வந்து வேக வைங்க. அப்போ தான் ஈஸியாக வெந்து வரும். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம் அப்படின்னா மாவு சூப்பராக வெந்திருக்கும். இது வெந்துருச்சா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மாவை வந்து கையில் எடுத்து லைட்டாக அப்படி அமைக்க பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்கிறது மாதிரி வரும். ஸோ உருட்டும் போதே உங்களுக்கு தெரியும் இப்போ மாவு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். லைட்டாக இந்த மாதிரி கட்டிகள்லாம் உடச்சி விட்டுடுங்க. அதுக்குள்ளே அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. ரொம்ப கருமையாக வறுத்துற வேண்டாம். இந்த மாதிரி வறுபட்டுட்டு இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள் வேணும்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்ததுனால அந்த கிளாஸில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் இனிப்புக்கு சேர்த்துருக்கேன்.
எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தில் 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுறலாம். இது கரையிறதுக்குள்ள நம்ம மாவில் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த பாசிப்பருப்பும் இந்த எள்ளும், இதை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு துருவிய தேங்காய், அதாவது ஒரு மூடி துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்தாலுமே அதனுடைய டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்ந்து கைகளால் இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ கரைஞ்ச இந்த வெல்லத்தை கொஞ்சமாக வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நல்லா கொதிச்சு இருந்தாலே போதும். நல்லா கொதிக்கும் போதே சுட சுட எடுத்துட்டு இந்த மாவில் வந்து நீங்கள் கலக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கரண்டியால் எல்லாத்தையும் வந்து பசறி விட்டுருங்க. கொதிக்கும் போது டைரெக்டாக கையில் வச்சிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி லைட்டாக கரண்டியால் வச்சுட்டு லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா கையில் வந்து பார்த்திங்கன்னா கைகளாலே பசைஞ்சிக்கலாம். நல்லா சுட சுட இருக்கும்போதே இந்த மாவை வந்து கைகளால் பிசைஞ்சால் மட்டும்தான் நல்லா உங்களுக்கு அந்த வெல்லம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொழுக்கட்டை ஷேப்பை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சிக்கலாம், இல்லை வந்து ரவுண்டாக கூட நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. ஸோ இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான அரிசியில் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ நல்ல பயன்களை நமக்கு வந்து உடம்புக்கு கொடுக்கும். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டைகளும் இந்த மாதிரி பிடிச்சு வச்சாச்சு. இப்போது அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் நல்லா தண்ணீர் கொதிக்கும் போது இந்த கொழுக்கட்டைகளை வந்து ஒவ்வொன்றா வந்து அடுக்கி வச்சுட்டு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது எப்படி வெந்துருச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கொழுக்கட்டை சூப்பராக ஆக்க மணக்க ரொம்ப அருமையாக வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பளபளப்பு தன்மையோடு இருக்கும். இது ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா உள்ள மாவு இல்லாமல் சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஆவி பறக்கும் ஆரோக்கியமான மாப்பிள்ளை சம்பா கொழுக்கட்டை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்ட கண்ட பொருட்களை கடைகளை வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுடைய உடல் நலம் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.